வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. என்னால் ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கெல்லாம் வீடு வாங்கி கஷ்டப்பட முடியாதுங்க. என்னோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு முப்பது லட்சத்துக்குள்ள வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க தானே? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. உங்கள் பல நாள் கனவு நிறைவேறுற மாதிரி இருபத்தி ஆறு லட்சத்தில் ஒரு புது வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. டூ பிஹெச்கே ரெண்டு சென்ட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டில் கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. Car parking, borewell, water connection எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கோயம்புத்தூரில் வீடு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த வீட்டோட ரேட் வெறும் இருபத்தாறே லட்சம் தாங்க. Thank you.